ஒரு சமூகம் சரியாக முன்னேற வேண்டுமென்றால் எல்லோரும் சமமாக வளர்ந்து முன்னேற வேண்டும் வாழ வேண்டும் அதுதான் சமூக முன்னேற்றம் தாழ்ந்தவன் தாழ்ந்தே போவான் உயர்ந்தவன் உயர்ந்தே போவான் என்றால் அது வல்ல வளர்ச்சி அது வல்ல நாட்டின் முன்னேற்றம் சமூக முன்னேற்றம் தேசத்தின் முன்னேற்றம் இங்கே இருக்கிற பொருளாதார கட்டமைப்பு பொருளாதார வளர்ச்சி என்பது நகர்ப்புற வளர்ச்சியை கவனம் செய்வார்கள் ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது பொருளாதார மேம்பாடு பொருளாதார வளர்ச்சி என்பது சிற்றூர்களின் கிராம பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தாது ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமூகத்தில் வளர்த்து வார்த்தை எடுக்க முடியாது வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிற குறிப்பாக ஆதி தமிழ் குடிகளை உயர்த்தாது மேம்படுத்தாது தமிழ் சமூக முன்னேற்ற மேம்பாடு விடுதலை என்பது வெறும் வெற்று வார்த்தையாக முடியும் என் உடன் பிறந்தார்களே இதை உங்கள் உள்ள சுவற்றிலே எழுதி வைக்க வேண்டும் அப்போது என்ன வேண்டியது இருக்கிறது ஒரு எழுச்சி ஒரு தேசிய இன எழுச்சி எது இழி சொல் எங்க அண்ணன் மூர்த்தி சொன்னாரு பாருங்க எதை வைத்து உன்னை இழிவுபடுத்த அவமானப்படுத்த தாழ்த்தி வீழ்த்த நினைக்கிறானோ அதைய எழுச்சியாக மாட்டணும் ஆமா பண்ண பண்ண ஆமையா பண்ண இப்ப என்ன பண்ணலாங்கிற அவ்வ தானே இது யாரு முன்னோடி நம் தாத்தா இரட்டமலை சீனிவாசன் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேதம் பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடுகளை தகர்த்து ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளாத உனக்கு விடுதலை இல்லை அவர் கற்பித்ததுதான் அப்ப என்னடா வழி அதை அவரே சொல்றாரு இந்த கூட்டத்திலே கூட்டத்திலேயன் என்று கேட்டால் நான் தான் என்று எழு திமிரி எழு எந்த என்று உன் மீது சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சு சொல்லாக நீ மாற்றாத வாய் உனக்கு விடுதலை இல்லை நான் சொல்லல நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எதுக்கு வருது இந்த பஞ்சமர் நிலம் என்பது எப்படி வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் நம் தமிழர் நிலத்தை ஆள வரும்போது ஆண்டு கொண்டு போது அன்னைக்கு இருக்கிற இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு பார்க்குறான் எப்படி பார்க்குறான் பாருங்க சமூகம் சமநிலையில் இல்ல நல்லா கவனிச்சுக்கணும் என் தம்பி தங்கிகள் எப்படி வருது பாருங்க அப்போ நில உடைமையாளர்கள் நிலச்சுவார்ந்தார்கள் மிராசுதாரர்கள் இருக்கிறாங்க அவர்கள்ட்டே கூலிகளாக படிகளாக படியாட்களாக ஆதி தமிழ் குடிகள் நம்முடைய தமிழ் குடிகள் ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடாது நம்முடைய தாத்தா நல்லா கவனிச்சுக்கணும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் ஆதி திராவிடர் என்பது வரலாற்று பிழை வரலாற்று பிழை அரிஜன் என்பது காந்தியின் புரட்டு காந்தியின் புரட்டு தழித்து என்பது தமிழின இழப்பு தாழ்த்தப்பட்டவன் என்பது தன்மானையின் மின்மை தாழ்த்தப்பட்டவன் என்பது தன்மான மின்மை அந்த சொல்லை நீங்கள் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும் என்று உடன் பிறந்தார்களே தாழ்த்தப்பட்டவன் என்ற சொல்லுதானே ஒழிய தாழ்ந்தவன் என்ற சொல்லில்லை தாழ்த்தப்பட்டவன் யாரோ ஒருவனால் இவன் தாழ்த்தப்பட்டிருக்கான் ஆனால் தாழ்த்தப்பட்டவன் தாழ்ந்தவன் அல்ல அப்போ என்னை தாழ்த்தியவன் யான் அதுதான் நம்ம எழுப்புற கேள்வி ஆதி திராவிடன் இருக்கிற வரை திராவிட மாடல் ஆட்சி வரை ஆதி திராவிடன் தாழ்த்தப்பட்டு தான் இருப்பான் ஒரு தமிழன் அரசு அமையும் போது ஆதி தமிழன் அனைத்து உரிமையும் பெற்று நிமிர்வான் அப்ப என்ன ஆயிடுது செங்கல்பட்டு தஞ்சாவூர் திருநெல்வேலி போன்ற வளம் கொளிக்கிற செழிப்பான நீர்வளமிக்க நிலப்பரப்புகளில் எல்லாம் பெரும் பெரும் இருக்கிறார்கள் சிலர் அவர்களுடைய நிலத்தில் அவர்களை பயிரிட்டு வேளாண்மை செய்கிறார் ஆனால் பெரும்பாலும் அந்த நிலத்தில் வேலை செய்கிற ஆட்களாக ஆதி தமிழ் குடிகள் பறையர்களை பயன்படுத்துகிறார்கள் மனித அடமானம் பெறுகிறார்கள் மனிதனை அடிமையாக வைத்து வேலை வாங்குகிறார்கள் பார்க்கணும் எப்படி இருக்கும்னு பாரு நாலுல இந்த அடிமை நிலையை மாற்றுவதற்கு பிரிட்டிஷ்காரன் சட்டம் கொண்டு வந்துட்ட பிறகும் இந்த நிலை மாறல ஏனென்றால் நம் மக்களினுடைய உளவியல் நிலை மாறல சட்டப்படி இப்படி அடிமையா வச்சு வேலை வாங்கக்கூடாது ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள் விரும்பி சுதந்திரமாக நாங்கள் விரும்பி முடிவெடுத்து இந்த வேலைக்கு செல்கிறோம் என்று கையெழுத்திட்டு வேலைக்கு போயிடுறாங்க வேளாண்மை சார்ந்த தொழில்களில் அதிகமாக ஈடுபடுத்தப்பட்ட மக்கள் ஆதி தமிழ் மக்கள் வரையீர்கள் இதை பார்க்கிறான் யாரு பெருமகன் ட்ரெமேன் ஹரே பார்க்குறது இது ஏடா அந்த கொடுமையாக இருக்குன்னு பார்க்குறது அந்த மக்கள் உணவில்லை சத்துள்ள உணவு இல்லை இருக்க வீடுகள் இல்லை குடிசை இல்லை நல்ல உடை இல்லை தொடர்ந்து உழைச்சி உழைச்சி சுகாதாரமற்ற நிலங்களில் சூழலில் வாழ்ந்ததுனால தொழுநோய் போன்ற தொற்று நோய்கள் அதிகம் அவர்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் கல் சாராய மது கடைகள் அதிகமாக தொ தொடங்கப்படுகிறது எல்லாமே அங்கே அவர்கள் எல்லாம் இருக்குது அவர்கள் சார்ந்து இருக்கிற மதம் அவர்களை சமமாகவே நிறுத்தவில்லை வழிபாட்டு உரிமையோ பொருளாதார வலிமையோ அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லாமல் எல்லாம் செஞ்சு தாழ்த்தி வீழ்த்தி நசுக்கி வைத்திருக்கிற சூழலில் அந்த மக்களை பார்க்கிறான் எப்படி அடிமை நல்லா கவனிச்சுக்க இருபத்தி எட்டு ரூபாய் நாலு அண்ணாவுக்கு ஒருத்தரை அடமானம் போகிறார் இருபத்தி எட்டு ரூபா பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு கடன் அது எதுக்காக அவருடைய திருமணத்திற்கு அல்லது பிள்ளைகளின் திருமணத்திற்கு அல்லது உடன்பிறந்தார்களின் திருமணத்திற்கு கடனை பெற்றிருந்தால் அவர் அடிமையாக மனித அடமானம் அவரே அடமான பொருளாக தோடு தொங்கட்டான் கொலுசு மூக்குத்தி அண்டா இந்த பாத்திரங்களை அடமானம் வைப்பது போல அவரே அடமானமாக அந்த நிலம் உரிமையாளருக்கு வந்தாருக்கு அந்த பண்ணையாருக்கு போயிரு வாங்கின கடனை பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் அல்லது இருபத்தி எட்டு ரூபாய் நாலுனா இந்த கடனை கட்டுவதற்கு காலம்பூற அவர் உழைக்கிறார் அவர் மனைவியும் உழைக்கிறார் அதுக்கு கூலியாக படி தானியம் தான் ஒரு படி தானியம் கொடுக்குறான் ஒருவேளை உடம்பு முடியல வரலைன்னா அதுக்கு மாற்றா மகனை அனுப்பணும் இல்லை வீர சொந்தத்தில் யாராவது ஒருத்தர் அந்த உழைப்புக்கு அனுப்பணும் அப்படி அதனால விளைச்சல்ல வேலையில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு இழப்பு கொடுக்கணும் அது வட்டியாக மாறும் அதுக்கு கூடுதலாக உழைக்கணும் அப்படி இல்லைன்னா நீங்க ஒற்பந்த மீறல் உடன்பாட்டு மீறல் என்று அதுக்கு தண்டனை இதெல்லாம் நீ படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்க குளவெறி வந்துடும் உனக்கு எப்ப நடந்துருக்கு நூறாண்டுக்கு முன்னாடி தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் இது நடந்திருக்குது இது என்னடா வழின்னு பாக்குறாரு அப்ப இந்த மாதிரி இந்த சட்டப்படி இது தப்பு வாங்க வழக்கு வழக்குப்படலான்னா மக்களுக்கு பயம் நம்மளை சிறைப்படுத்தி விடுவார்களோ என்று அஞ்சுகிறார்கள் காரணம் கல்வி அறிவில்லை கல்வியை பெற முடியல அதனால என்ன முதலாளி எவ்வளவு நமக்கு கொடுத்துருக்கான் எவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கு நம்ம எவ்வளவு உழைச்சிருக்கோம் இந்த கணக்கை பார்க்க முடியல காரணம் கல்வி இல்லை அவன் எழுதி வைக்கிறது தான் அவன் தான் கணக்கு ஆனால் இவர்கள் நீதிமன்றத்தில் போய் அதை எதிர்க்கிறதுக்கு முடியல ஆனால் முதலாளிகள் நில உடமையாளர்கள் ஒப்பந்த மீறல் என்று நீதிமன்றத்தில் போய் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு அதேபடி ஆங்கில நீதிபதிகளும் இந்திய நீதிபதிகளும் முதலாளிகளின் பக்கமே நின்றார்கள் உழைக்கும் இருக்கிற நீதிமன்றங்கள் போலவே அதே தான் தொடருது கூட்டத்தை அதே இடத்தில் தான் நடக்க வேண்டுமா ஜமான் உங்க வீட்டு வாசல கூட அனுமதி கொடுங்கள் நடத்திக் கொள்கிறோம் உங்க பிள்ளைகளுக்கும் ஜெத்த முச்சந்தில் இருந்து நாங்கள் எல்லாம் சொந்தக்காரன் கூடி கத்திக்கிட்டு இருக்கோம் உங்க வாரிசுகளுக்கும் நீங்க படிச்சு நீதிபதி ஆயிட்டே சம்மா உங்க சந்ததி நிறைய வச்சு பாருங்க சம்மா இது மொத்த இடத்தையும் வாங்கி எங்க சட்டப்பையில வச்சுக்கிட்டு போக போற மாதிரியே பேசிட்டு இருந்தா இப்படி எப்படி இது உங்க உங்க ஐயா ராமசாமி அவர்கள் பெற்றுக் கொடுத்திருந்தா நாங்க ஏன் முச்சந்தையில் மூச்சு முட்டை கத்திக்கிட்டு இருக்கோம் எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து இருக்கும் பாருங்க காய்ச்ச காய்ச்சல் இந்தா தலைவலி இந்தா வைத்தவழி இந்தா கால்வழி இந்தா ஒரே மாத்திரை வச்சிருக்க மாதிரி படிப்பு அவர்தான் சரக்கடிப்பு அவர் தான் கற்பழியாள்லாம் அவர் தான் வேலை வாய்ப்பா அவர்தான் பெண்ணிலாம் அவர் தான் எல்லா நோய்க்கு ஒரே மாத்திரை எல்லா சமூக மாறுதலுக்கும் ஒரே ஆள் தான் அவர் தான் படிக்க வச்சாரு அண்ணாத்துறை யார் படிக்க வச்சாரு பதில் இல்லை அன்பழகன் நல்ல தெளிவு இருக்கு எங்களை படிக்க வச்சது எங்காலம் பள்ளிக்கூடத்தை படிக்க வச்சது எங்க தாத்தா காமராஜ் பலாயிரம் டாஸ்மார்க்கை திறந்து குடிக்க வச்சது நீங்க உங்க அப்பா உங்க ஆளுக உங்க ஆளுக போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் அப்பா கேட்கிறேன் நன்றாக பேணி பாதுகாத்த உங்க உடம்பை எதற்காக நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் சேலம் மாவட்டத்தில் வியாபாரம் குறைஞ்சு போச்சா சேலம் மாவட்டத்தில் டாஸ்மார்க் குறைஞ்சு போச்சா தஞ்சாவூர்ல குறைஞ்சு போச்சா என்னது இதெல்லாம் நம்பர் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் வருகிறது நம்பர் ஒன் முதலமைச்சரின் ஆட்சியில் ஒரு எதுல நம்பர் ஒன் எந்த தகுதியும் இல்லாத இந்த நிலத்திலே ஒருவர் முதலமைச்சர் ஆகியிருக்கார் என்றால் அதில் நம்பர் ஒன் நம்ம ஒன்னு தான்